Welcome my dear friends. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஸ்டோரி சொல்ல வந்திருக்கேன். எங்கள் ஊரில் நடந்தது. நான் அப்போ வந்து வேசர்பாடில் இருந்தேன். வியாசர்பாடி ஏரிக்கரையில் தான் எங்கள் வீடு இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா தனசேகர்னு ஒரு அண்ணன் இருந்தார். அவர் கூட நாங்களாம் விளையாடுவோம். அவர் எங்களோட வயசில் பெரியவர். நாங்கள் அப்போ 5வது படிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். ஈவினிங்கில் கிரிக்கெட் விளையாட சாட்டர்டே சண்டே அவர் எங்களை கூப்பிட்டு போவார். அது ஒரு 2004 இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து டிசம்பர் மாதம் கரெக்டாக மழை, ஆமாம், மழை பெய்ய ஸ்டார்ட் பண்ண டைமில் அவர் வந்து சாட்டர்டே ஈவினிங் ஒர்க் முடிச்சுட்டு சினிமாவுக்கு போயிட்டு வரேன் நைட் ஷோ சொல்லிவிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. அவங்ககிட்ட கேட்டபோது, இல்லை அண்ணன் சினிமாவுக்கு போயிருக்காண்டா, நாளைக்கு தான் விளையாட முடியும், நீங்கள் நைட்டு லேட்டாக தான் வருவான் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் அந்த ஏரியாவிலேயே விளையாடிட்டு போய் படுத்துட்டோம். காலையில் அவங்க அம்மா வந்து ஏதோ கூட்டமாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னு நான் கிட்ட போய் பார்க்கும்போது அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, படத்துக்கு போனவர் வரவே இல்லைன்னு. அப்போ நான் சின்ன பையன்றனால அவங்க என்ன பேசிட்டாங்கன்னு எனக்கு தெளிவாக தெரியல. ஆனால் அவர் படத்துக்கு போன அந்த அண்ணன் ரிட்டர்ன் வரலன்னு மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். பேசிட்டு இருக்கும்போது அங்கே மீன்பாடி வண்டி ஓட்டுற குமார் அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து தனசேகர் வந்து அங்கே G3 police station பக்கத்தில் உக்காந்துட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவங்க எல்லாருமே போனாங்க, நானும் கூட போனேன். அங்கே பார்த்தா அந்த ரோடு சைடில் ஒரு திண்டு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மேலே உக்காந்துட்டு ஏதோ பெணாத்திக்கிட்டே இருக்காரு அவர் பாட்டுன்னு. அவர் என்ன பெணாத்துறானே தெரில. அவர் பாட்டுன்னு ஏதோ ஒரு பாஷையில் பெணாத்துறாரு. இவங்க போய் கூப்பிட்டாங்க, இங்கே என்னடா பண்ணுற, வாடா போலாம்டா வாடா, எங்கே என்னடா உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கேருந்து நான் எப்படி வர முடியும், இது ஏன் இடம், இது ஏன் இடம்னு ஒரு மாதிரி ரொம்ப சத்தமாக கத்துனார். அப்புறம் அங்கே இருக்கவங்க எல்லாம் எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம் அவரை கூட்டிகிட்டு வீட்டில் வந்து படுக்க வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அமைதியாயிட்டார். வீட்டுக்கு வந்தோடனே அமைதியாயிட்டு அப்படியே தூங்கிட்டாரு. சரின்ட்டு நானும் ஸ்கூலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்தேன், தூங்கிட்டு தான் இருந்தார். சரின்ட்டு நாங்கள் ஏரியாவில் விளையாடிட்டு நானும் தூங்க போயிட்டோம். மறுநாள் காலைல பார்க்குறேன் அவங்க அம்மா அதே மாதிரி வந்து என் பையனை காணோன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் போய் பார்த்தா அதே இடத்துல போய் உக்காந்துட்டு இருக்காரு. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒன்றுமே தெரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவர் நைட் ஷோ படம் முடிச்சுட்டு வரும்போது ஒரு பொண்ணு லிஃப்ட்டு கேட்டது. அந்த பொண்ணு வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு பூ வச்சுட்டு இருந்துச்சு. அவர் லிஃப்ட்டுக்கு அவரை ஏற்றி சைக்கிளில் பேக் சைடு உட்கார வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே அவர் முதுகில் பலார்னு அடிக்கிற மாதிரி இருந்தது. டக்குன்னு பிரேக் பிடிச்சி திரும்பி பார்த்தா அந்த பொண்ணை காணோம். அங்கேயே சைக்கிளை விட்டு அதே இடத்துல உட்காந்து இருக்காரு. பேய் தான் அவனை அரைஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பேய் அரைஞ்சு தான் அவர் இப்படி ஆயிட்டாருன்னு எனக்கு சத்தியமாக நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அது நடந்து 3வது நாளே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. ஏன் இறந்தாங்க எதுக்கு இறந்தாங்கன்னே தெரியல. அவருக்கு அவங்க அம்மா இறந்தது கூட தெரியல. அவர் பாட்டுன்னு பெணாத்திட்டே இருக்கிறாரு அதே இடத்துல. அங்கே அந்த எந்த இடத்துல சைக்கிளை விட்டு உக்காந்தாரோ அதே இடத்துல தான் இருக்காங்க. அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிட்றாங்க. அப்போ கூட வரமாட்டுறாரு. அவங்க அம்மா எல்லாம் அடக்கம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமும் அங்கேயே இருந்தார். என்ன நடந்ததுன்னே தெரில. அதுக்கப்புறம் ஏரியாவில் நிறைய மழை பெஞ்சு தண்ணி வந்ததுனால நாங்கள் இங்கே ஈசிஆருக்கு வந்துட்டோம். இங்கேயே நான் செட்டில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரில. லாஸ்ட்டாக ஒரு 6 மாதம் முன்னாடி நாங்கள் போகும்போது அவரை பற்றி விசாரித்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அவரும் அதே இடத்துல செத்து கிடந்தாரு மச்சான், அவர் எப்படி செத்தான்னு யாருக்குமே தெரிலடான்றாங்க. இந்த ஒரு விஷயம் என் மனசில் போட்டு குழப்பிட்டே இருந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு தான் இந்த வீடியோ போட்டேன். அவருக்கு என்ன நடந்திருக்கும், அவர் ஏன் இப்படி ஆனார்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சில பேர் சொல்கிறாங்க அவரை பேய் ஆரம்பிச்சுன்னு, சில பேர் அவர் நைட்டில் எதையோ பார்த்து பயந்து பைத்தியம் ஆயிட்டாருன்றாங்க. எதை நம்புறதுனே தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எதனால் அவர் அப்படி ஆனார், ஏன் அவங்க அம்மா திடீர்னு இறந்து போனாங்க 2 நாளில்? ஸோ நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு எனக்கு ஒரு தெளிவு கிடைக்குதான்னு பார்ப்போம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்டோரி டெல்லர். இது டீம் ஒர்க் ஸ்டுடியோவின் ஸ்டோரி டெல்லிங். Bye friends.